Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ஹேர் பேக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியில் போயிட்டு வந்திருப்போம். நம்மளோட ஹேர் வந்து ரொம்பவே பொல்யூஷனாக டஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் dandruff வந்திருக்கும். தலையில் எக்கச்சக்கமான பிரச்சனை. வெளியில் போயிட்டு வந்து நம்ம ஹேரை மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதுக்கான சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து haircare வந்து சரியாக ஃபாலோ பண்ணல. வெளியில் போயிட்டு வந்ததுனால ஒரு வாரத்துலேயே எனக்கு பாருங்கள் எவ்வளோ dandruff வந்துடுச்சு பொல்யூஷன்னால் அப்படின்னு. இதை வந்து நம்ம எப்படி க்யூர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லைவ் ரிசல்ட்டே பார்க்கலாம். கம்ப்ளீட் வைஸ் எப்போவுமே ஹேர் பேக் போட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஆனால் அந்த வாரத்தில் வந்து எனக்கு ஹேர் பேக் போட முடியல, ரொம்பவே அலைச்சலாக இருந்ததுனால போட முடியல. ஹேரும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை இப்படியே விட்டோம்னா சிவியரான hairfall வந்து பழையபடி எல்லா முடியும் கொட்டி போயிடும். அதனால் இதுக்கு உடனடியாக ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி, சிம்பிளான ஹோம் ரெமெடி வந்து யூஸ் பண்ணி அதோட ரிசல்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவும் வந்து அதே மாதிரி தான் வந்து வரும். அதுவும் ரொம்ப அலைச்சல்னால நான் போட்ட ஹேர் பேக் வீடியோ தான், அதுவும் இது மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வந்ததுனால வெயிலுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ பிம்பிள்ஸ், கொப்பளம் அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா கேர் பண்ணிக்கணும், ஸ்கின்னும் ஹேர் பண்ணிக்கணும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து எப்பயும் போல் நம்ம யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் ஆலோவேரா ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஆலோவேரா ஆயில் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா dandruff வந்து நல்லா ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் டேமேஜான ஹேரை வந்து நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக மாற்றி கொடுக்கும். இந்த ஆயில் ப்ரிப்ரேஷன் வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் வெந்தயம். வெந்தயம் வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ நல்லது நம்ம ஹேருக்கு. அதுவும் பொல்யூஷன்லாம் வந்து இருக்குன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கேல்ப்பை வந்து அவ்வளோ க்ளீன் பண்ணி நல்லா ஷைனிங்காக மாற்றி கொடுக்கும். நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். தலையில் இருக்க இச்சினஸ் எல்லாத்தையுமே சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். வெந்தயத்தை முந்தின நாள் ஊற வச்சோ இல்லைன்னா அப்படியே பவுட்ராக கூட நம்ம நெக்ஸ்ட் டே அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்லா. இது நான் காஞ்ச நெல்லிக்காவாக எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரையான ஆம்லா வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா முந்தின நாள் நைட் வந்து கண்டிப்பாக நம்ம அந்த வாட்டரில் நல்லாவே சோக் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அது நல்லாவே ஊறி நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நேச்சுரல் கண்டிஷ்னராகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முந்தின நாள் நைட்டு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயமும் ஒரு 10லேருந்து 15 நெல்லிக்காயும் நான் ஆட் பண்ணி நல்லாவே ஊற வச்சுட்டேன். காலையில் சூப்பராக ஊறி வந்துருச்சு. இதுவே நம்மளுக்கு அரைக்கும் போது நல்ல ஒரு நுர கூடி கொடுக்கும். இது கூட நம்ம மூணாவதாக ஆட் பண்ணிக்கிற இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா தயிர். இது நம்மளோட ஸ்கேல்பில் இருக்க பிஹெச் லெவலை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் dandruff ஐ வந்து அடியோடு ஒழிச்சு கட்டிடும். அதுக்காக தான் இது வந்து முக்கியமாக யூஸ் பண்ண போகிறோம். இது மூணு மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் கோல்டு பிடிக்கும் அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு அப்படின்னா கற்பூரவள்ளி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெத்தலை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா துளசி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது 4 பொருளையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா அதில் இருக்க தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறேன், வாரத்தில் ஒரு நாள் தான் எனக்கு லீவ் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஹேர் பேக் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வெந்தயமும் ட்ரை ஆம்லாவும் முந்தின நாள் நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன், இல்லை எனக்கு அதுக்கும் டைம் இல்லை அப்படின்னா பவுடர் ஃபார்மில் எடுத்துக்கோங்க. காலையில் நீங்கள் கொஞ்சம் நேரமும் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தயிரும் இந்த சளி பிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு பொருளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து அரைச்சிடலாம். இதை வந்து அப்படியே டைரெக்டாக நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நல்லா சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஹேர் போர்ஸ்லாம் வந்து நல்லா ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்பில் நல்லா இறங்கும். அதே மாதிரி மேலேருந்து முடியோட எண்டு வரைக்கும் இதை வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இது கூட இன்னொரு பொருள் வந்து ஆலோவேரா ஜெல் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நம்மக்கிட்டே இருக்க இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பராக ஒரு ஹேர் பேக் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டேன். இன்னுமே நல்லா சோக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் பேக் வந்து பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லை வெளியூர்லேருந்து வேலை பார்க்குறவங்களாம் இதை வந்து பவுடராக வாங்கி வச்சுட்டு ஒரு கப் தயிர் மட்டும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஒரு எஃபெக்டிவாகவும் இருக்கும். பாடியில் இருக்க ஹீட் எல்லாமே ரெடியூஸ் ஆயிரும். அதே மாதிரி கம்ப்யூட்டரில் இல்லை வெளியில் ரொம்ப வெயிலாக இருக்கிற இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இதை வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகி நம்மளுக்கு கண்களுக்கும் சரி உடம்புக்கும் சரி நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். நேச்சுரலாகவே நம்ம ஹேர் வந்து ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் மாறும். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ரொம்பவே ஒல்லியாக டேமேஜ் ஆகியிருந்துச்சு.
பின்னல் போட முடியாத அளவுக்கு அவ்வளோ.
haircare வந்து நிறையவே நான் யூஸ் பண்ணேன். அதே மாதிரி haircare டிப்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணேன். அதே மாதிரி ஃபுட் இன்டேக்கும் நிறையா ஃபாலோ பண்ணி தான் இந்த அளவுக்கு மறுபடியும் ரீக்ரோத் பண்ணியிருக்கேன். 4-5 ஹேர் பேக் மட்டும் போட்டுட்டு எனக்கு ஹேர் க்ரோத்தே ஆகலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்களே பார்ப்பீங்க. எனக்கு டைம் இருக்கிறப்போலாம் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதில் உங்களுக்கு உங்கள் ஹேருக்கு எந்த பேக் செட் ஆகும் அப்படிங்கிறத நல்லாவே நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதிலேருந்து ஒரு 2 இல்லைன்னா 3 ஹேர் பேக் சூஸ் பண்ணுங்கள். அதையே வந்து ரிப்பீட்டாக போடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.